கருப்பு உளுந்துக்கு ஈக்குவலான ஒரு உணவு இந்தியாவிலே இல்லை. பாரம்பரிய உணவை எடுத்தீங்கன்னா கருப்பு உளுந்துல மட்டும்தான் ஆந்தோசைனின் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, ஃபைபர் இருக்கு.
ம்.
என் டெலிவரிக்கு அப்புறமா என்னால் பெருசாக ஆக்டிவாக இருக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. அந்த டைமில் என் பாட்டி செஞ்சு கொடுத்த உளுந்தங்களி ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம உடம்புல இருக்க எலும்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு கருப்பு உளுந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
இது கூடவே பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இனி ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, பெண்கள் உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைஞ்ச பூங்கார் அரிசி, சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு காட்டு யானம் அரிசியும் எடுத்துக்கலாம். இனி புது மாப்பிள்ளைகளுக்கு மட்டுமே கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசியும் எடுத்துக்கலாம். மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு குள்ளக்கார் அரிசியும், எப்பயுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு கருங்குருவை அரிசியும் சேர்த்துக்க போகிறோம். கூடவே பச்சரிசியும் வாசனைக்காக சுக்கு ஏலக்காய் சேர்த்து எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் ரெடி.
இது டெய்லியும் காலையில் கஞ்சி வச்சும் குடிக்கலாம், களி செஞ்சும் சாப்பிடலாம். ஒரு கப் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸை மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நாட்டு சக்கரையும் தேங்காய் பூவும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோ ப்ராசஸ்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா Fit and Food Tamil Instagram பேஜில் இதே கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
இருக்கும்.
ஸ்க்ரீனில் வெப்சைட் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.